கோயில்ல இல்ல வீட்ல பூஜை பண்ணும்போது ஏன் பட்டு உடை போடுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஒரு ஆன்மீக காரணம் மட்டுமில்ல, ஒரு ஆழமான அறிவியல் ரகசியமும் இருக்கு. பட்டுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கு. அது என்னன்னா, மின்காந்த சக்தியை ஈர்க்கவும் வெளிவிடவும் பட்டுக்கு சக்தி இருக்கு. நம்ம உடலுக்கும் நம்ம அணிஞ்சிருக்கிற பட்டு உடைக்கும் ஒரு நிலையான உராய்வு நடக்கும். இந்த உராய்வு ஒரு மின்காந்த சக்தியை உருவாக்குமா. இந்த சக்தி நம்ம மனதுல ஒருவித அமைதியையும் ஆற்றலையும் உருவாக்கும். இந்த சக்தி நம்ம பூஜை செய்யும்போது நம்முடைய கவனத்தை ஒருமுகப்படுத்தவும் மன அமைதியை அதிகப்படுத்தவும் உதவுது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் பட்டு உடைய பூஜைக்கான சிறப்பு உடையா பயன்படுத்தி வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம SN Tamil Facts சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.